வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது அட்சயா சபரிமுருகன். கரூரில் விடுதலை களம் கட்சி சார்பில் சுதந்திர போராட்ட வீரர் மன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு வீர வணக்கம் செலுத்தினர். இனி விரிவான செய்திகள். சுதந்திர போராட்ட வீரரும் அந்நிய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போராடிய மாமன்னன் வீரபாண்டிய கட்டபொம்மன் 265வது பிறந்த தினத்தை முன்னிட்டு விடுதலை களம் கட்சி சார்பில் கரூரை அடுத்த கோடாங்கிப்பட்டியில் அமைக்கப்பட்டுள்ள வீரபாண்டிய கட்டபொம்மன் திருவுருவ சிலைக்கு கட்சியின் நிறுவன தலைவர் நாகராஜன் தலைமையில் மலர் மாலை அணிவித்து புகழஞ்சலி செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் கட்சியின் மாவட்ட செயலாளர் முருகேசன், மாநில துணைத் தலைவர் லட்சுமிபதிராஜ், கரூர் மாவட்ட தலைவர் மோகன்ராஜ் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மறைந்த தலைவருக்கு புகழஞ்சலி செலுத்தினர். அப்போது மாமன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மன் அமைச்சரவையில் பணியாற்றிய ஊமத்துரை உள்ளிட்ட வீரர்களையும் வாழ்த்தி புகழஞ்சலி செலுத்தினர். G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.